இந்த பூமாரி வேற எப்ப போனா? 5:30 மணிக்கு போனா, இன்னும் ஆளை காணோம். ஒரு ஃபோன் அடிச்சு என்ன விஷயம் ஏதுன்னு சொல்றாளா? நான் சொன்னாதான் நான் நிம்மதியா உட்காந்து இருப்பேன்ல. இவளை எங்க தேடி தேடி நான் உட்காந்து கிடக்குறேன். புருஷன் இல்லாம தனியா ஒரு வீட்டில் இருக்கிற ஆளாச்சே நானு. ஏதாவது விவரத்தை சொல்லுவான். இன்னைக்கு வரமா நாளைக்கு வரமா, ஃப்ரெண்டு வீட்டில் தங்கிட்டு வரனா கூட எனக்கு சொல்லணுமா இல்லையா? ஆ? மணி 10 ஆகுதே, எனக்கு பயமா இருக்குதே. ஏ சர்ச்சக்கா, என்னக்கா நீ இந்நேரம் உள்ளார போய் தூங்கிட்டு இருப்பேன்னு பார்த்தா வெளியே உட்காந்து சோகமா இருக்கிற? அது இல்ல பூஜா, இந்த பூமாரி இருக்கால, 5:30 மணிக்கு கிளம்பி போனான். என்னோட ஃப்ரெண்டோட வரவேற்புக்கு போறேன்னு சொல்லிட்டு போனான். போனவன் இன்னும் ஆளை காணாங்கக்கா. நான் என்ன பண்ணுவேன் சொல்லு? நான் மட்டும் தனியாக தானே இந்த வீட்டில் இருக்கிறேன். அப்பி போவாதடி, ஏன்டி அவ்வளோ தூரம் போறேன்னு சொன்னேன். அவ கேட்க இல்லை, போய் தான் ஆகணும், முக்கியமான தோழி அப்படின்னு சொல்லிட்டு போனான். இன்னும் ஆளை காணோம். எனக்கு ஒரு ஃபோன் அடிச்சு கூட விவரத்தை சொல்ல மாட்றா. என்னக்கா சொல்ற? 5:30 மணிக்கு போனான்ற, இன்னுமா வரல? ஏன் அவ தான் போன் அடிக்கல? நீ ஒரு போனை போட்டு கேளாம், எங்கடி இருக்க என்ன ஏதுன்னு. நானும் அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கிட்ட போனை வாங்கி அவ செல்லுக்கு ஃபோன் போட்டேன்டி. அவ ஃபோனு சுவிட்ச் ஆஃப்னு வருது. நான் இதுக்கு மேல என்ன பண்ண முடியும் சொல்லு? சரி வந்துருவா வந்துருவா, நானும் பார்த்து உட்காந்துக்கிறேன், இன்னும் ஆளை காணோம். என்னவோ ஏதோ தெரியலையேக்கா. ஒருவேளை ஃப்ரெண்டு கூட எங்கன்னா வீட்டில் தங்கியிருக்காளா என்னன்னு தெரியல. வர லேட் ஆயிடுச்சு சொல்லிட்டு மறுநாள் வரலாம்னு தங்கியிருக்காளோ என்னவோ. ஃப்ரெண்டோட வரவேற்புக்கு தானே போயிருக்கா, அப்ப எங்கன்னா தங்கியிருப்பா அவங்க கூட. என்னதான் இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும்ல. விஷயத்தை சொன்னா தானே நான் என்ன தைரியமா இருப்பேன். நான் பயந்து இன்னும் தூங்காம கொள்ளாம இன்னும் சாப்பிட கூட இல்லை தெரியுமா? ஐயோ ஐயோ. சரிக்கா சரிக்கா, அழுவாத விடு. ஏன் கவலைப்படுற? உன் பொண்ணு அதெல்லாம் எதுவும் ஆகாது விடு உன் பொண்ணுக்கு. நீ ஏன் பயந்து கிடக்குற? சரி என்னான்னு பாரு, நான் வரேன்.
ஏய் சரசு, நீ என்னடி நீ 10 மணி ஆகுது வெளியே உட்காந்து கிடக்குற? வாடகை வீடுன்ற நினைப்பு கிடையாது உனக்கு? சொந்த வீடு மாதிரி உட்காந்து கிடக்குற. என்னது இது? உள்ள போ. பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? இந்நேரத்துல உட்காந்து என் வீட்டு வாசம் முன்னாடி. வாடகை வீடுனா வாடகை வீட்டுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோ.
ஏன் ஓனர் வீட்டாமா அப்படி கோச்சிக்கிறீங்க? என்னோட பொண்ணு ஒரு வரவேற்புக்கு போனா, அவளை இன்னும் காணாமே தேடிட்டு நான் உட்காந்து கிடக்குறேன் வெளியே. எனக்கு வெளியே உட்காந்துருக்க ஆசையா எனக்கு? உங்க வீடு தான் இல்லைன்னு சொல்லல, வாடகைக்கு இருக்கிறோம் தான் உண்மைதான், ஒத்துக்கிறேன். அதுக்கு நீ இப்படி வந்து சொல்றீங்க, வெளியே உட்காரக்கூடாதுன்ற மாதிரி பேசுறீங்களே. என்ன சோகமா உட்காந்து இருக்காங்களே, என்ன விஷயம் ஏதுன்னு சொல்லிட்டு கேட்போன்னு பேரு. நீங்க என்ன வந்து மிரட்டுறீங்க இந்த மாதிரி.
ஏ சரசு, நீ என்ன இப்படி பேசுற? என் வீடு தான், என் வீட்டுல யார் எப்ப எந்த நேரம் இருக்கணும் எது இருக்கணும் நான் முடிவு பண்ணணும். நீ இப்ப முடிவு பண்ணக்கூடாது. 9:30 மணி ஆயிடுச்சா உள்ள போயிடணும். 10 மணி வரைக்கும் வெளியே உட்காந்து இருக்காது, புரியுதா?
என்னம்மா நீங்க என்ன சோகத்தை சொல்ற புரிஞ்சிக்காம இந்த மாதிரி பேசுறீங்க? நான் உள்ள போயிடுவேன், நீங்க உங்க வீட்டுக்குள்ள போங்க, நான் போயிடுவேன் நான் ஒரு 10 நிமிஷத்துல.
சரி அது இருக்கட்டும் சரசு, உன் பொண்ணு என்கிட்ட காசு மாலை செயின் வாங்கிட்டு போனா, ஃபங்க்ஷனுக்கு போறேன் போயிட்டு வந்து தரேன்னு சொல்லிட்டு போனா, எங்க அது? அவளையும் ஆளக்கான அந்த காசு மாலையும் வரலையா? என்னது இதெல்லாம்? நைட்டு வந்து கொடுத்துட்டு சொல்லிட்டு தானே வாங்கிட்டு போனா. ஆளக்கான என்ன வித்து எடுத்துட்டு போலான்னு பாக்குறீங்களா நீங்க? அது எவ்வளவு ரூபாய் தெரியுமா அதோட மதிப்பு?
ஏன் ஓனர் விட்டம்மா, நாங்க என்ன அந்த காசு மாலைக்கு ஆசைப்பட்டு இருக்கிறோம்? பொண்ணை காணான்னு சொல்லிட்டு இருக்கிறேன், நீ காசு மாலை பெருசா பேசுறீங்க. அதெல்லாம் நாங்க தந்துருவோம், எப்படியா தலையை அடமான வச்சா தந்துருவோம் நாங்க, நீங்க கவலைப்பட வேணாம்.
என்னடி சரசு நீ இப்படி பேசுற? என் காசு மாலை தான் எனக்கு முக்கியம், புரியுதா? ஒழுங்கா காசு மாலைய நான் எப்படி கொடுத்துறோம் அதே மாதிரி திருப்பி கொடுத்துருங்க. எப்போ வருவா? வருவாளா வரமாட்டாளா? இல்ல ஆக்ஷன் காட்டி நீ கிளம்பி ஓடுவியா? நான் கொடுத்துருக்க அந்த காசு மாலையோட ரேட் என்ன தெரியுமா உனக்கு? 8 லட்சம். 8 லட்சம் சும்மாவா? நீ வாடகை கொடுக்குற மாசம் அதுல எத்தனை மடங்கு தெரியுமா உனக்கு? சும்மா காசு மாலை முக்கியமானு கேக்குற? தங்க நகை விலையோட பாக்குறல, அதுல மதிப்பு என்ன தெரியுதா? பொண்ணு கலான்ற, பொண்ணு போனாலும் பரவாயில்ல, இந்த காசு மாலை போயிடுமே. என் காணாம போயிட்டாளா?
என்னங்க நீங்க மனசாட்சி எல்லாம் பேசுறீங்க? சரி நானும் போனா போட போனா போட பொறுத்துட்டு இருக்கேன். நீங்க என்னன்னா காசு மாலையை பத்தி திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கீங்க. என் பொண்ணு போனாலும் பரவாயில்ல காசு மாலை முக்கியம் சொல்றீங்களா? இந்த மாதிரி எவ்வளவு ரூபாய் மதிப்புள்ள பொருள் என்கிட்ட இருக்கு தெரியுமா? எவ்வளவு ஏக்கர்ல சொத்து இருக்கு தெரியுமா? பெருசா பேச வந்துட்டீங்க. வாடகை வீட்டுல இருக்குன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. சும்மா நீங்க தான் ஓனர்ன்றதுனால இப்படிலாம் பேசக்கூடாது.
ஏய் உனக்கு என்ன இவ்வளவு திமிரு? வாடகை வீட்டுல இருக்கு நீ, உனக்கு இவ்வளவு திமிரா? அப்போ இந்த வீட்டுக்கெல்லாம் ஓனர் நானு, எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கா? மரியாதையா காலைல விடிஞ்சவனே மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கின்னு இந்த வீட்டை விட்டு கிளம்புங்க சொல்லிட்டேன். காசு மாலையை கொடுத்துட்டு கிளம்புங்க, புரிஞ்சுதா? நீ இதுக்கப்புறம் நீ பகல் வரைக்கும் விடிஞ்சு விடிய வரைக்கும் உட்காந்து வந்தாலும் சரி, நீ எப்படி பண்ணாலும் சரி, இங்கே படுத்து உருண்டாலும் சரி, நான் எதுவும் கேட்க போறதா? ஆனா காலைல விடிஞ்ச 8 மணிக்கெல்லாம் நீங்க என்ன பண்ண, இந்த வீட்டை காலி பண்ணி வெளியே போயிடுங்க சொல்லிட்டேன் நான். என்ன உனக்கு இவ்வளவு திமிரு? சரசு நீ உள்ள போய் உங்களோட துணிமணி ஜாமா எல்லாத்தையும் மூட்டை கட்டு போ. விடிய விடிய உட்காந்து மூட்டை கட்டி விடிஞ்சவனே வண்டி வச்சு எடுத்து கிளம்பிடு.
போதும் போதும் நிறுத்துங்க. நீங்க பேசுனதெல்லாம் ரொம்ப அளவுக்கு மீறியா பேசிட்டீங்க. காலையில விடிஞ்சோடனே எல்லாத்தையும் நாங்க மூட்டை கட்டி கிளம்பிடுறோம். உங்க காசு மலையை உங்க மூஞ்சில எரிஞ்சிட்டு கிளம்புறோம் நாங்க.
ஏய் சரசு, ரொம்ப ஓவரா பேசுற. சரி, காலைல வீட்டை விட்டு கிளம்ப தானே போற, ஏதாவது பேசிட்டு போ, நான் உள்ள போறேன்.
ஏ சரசக்கா, என்னடி அவ சொல்லிட்டு போறா அந்த திமிர் பிடிச்சவ? பூஜா, என் பொண்ணு பூமாரியா அவகிட்ட ஒரு காசு மாலை செயின் வாங்கி போட்டு போயிட்டாளாம். அதுக்காக எவ்வளவு பேச்சு பேசிட்டு போறா தெரியுமா அவ? அவள ஒரு பொம்பளையா அவ? ரொம்ப பேசிட்டு போறா அவ. சே, இனிமேட்டு நான் அந்த வீட்டுல குடியிருக்க போறதே இல்ல. நாளை காலையில இங்க இருந்து நாங்க கிளம்ப போறோம். கேட்டேங்க கேட்டேன், அவ என்னென்ன பேசிட்டு இருந்தா எல்லாத்தையும் கேட்டுருந்தா இருந்தேன் நானு. அவ ரொம்ப திமிரா தான் இருக்கா அவ. அவ வீட்டுல குடியிருக்கிறதுக்கு எனக்கே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இந்த வீட்டை விட்டு எப்படியா போகணும் தான் நினைக்கிறேன் நானு. என்ன பண்ணி தோறது, வாடகைக்கு வீடு கிடைக்க மாட்டுது. அதனால சரி வீடு கிடைச்சதுன்னா நான் போயிடுவேன் கண்டிப்பா. இவ கேட்கற கேள்வி கொஞ்சம் இந்த கேள்வியை கேட்கறா. இவங்க இத்தனை பேர் என் வீட்டுல இருக்காங்க, இவ்வளவு தனியா செலவு பண்றீங்க, இல்லாத கேள்விலாம் கேட்கறாக்கா அவ. நீ இந்த வீட்டை விட்டு கிளம்புறது தான் சரி தான், இவகிட்ட நீ வந்து இருக்காத. ஏண்டி எனக்கு எவ்வளவு சொத்து கிடக்கு தெரியுமா? அதெல்லாம் விட்டு விட்டு இவன் வீட்டுல வாடகை இருக்கிறதுனால இவன் ரொம்ப திமிர் மேல பேசுறா. அதனால நான் நாளைக்கு எங்க அண்ணன் அண்ணி இருக்காங்களே, எங்க அண்ணனோட பொண்டாட்டி, அவங்க வீட்டுக்கே போறேன் நானு. ஏன் இவகிட்ட நான் வேஸ்டா உட்காந்துக்கின்னு வாடகை கொடுத்து கிடக்கணும்? அங்க போனா எனக்கு வாடகை கொடுக்குற வேலை மிச்சமாச்சு. நாங்க ரெண்டு பேரும் எதுக்கு ஒரு வாடகை வீடு சொல்லு? என் புருஷன் தான் வெளிநாட்டுல இருக்கிறான், நாங்க ரெண்டு பேர் தானே வேஸ்டா வாடகை கொடுக்க தேவையில்ல. நாங்க காலைல கிளம்புறோம். ஆ சரிக்கா சரிக்கா, அதான் சரி சரி. காலைல நீ கிளம்பும் போது எனக்கு ஒரு கொள்ளு கூட வரேன் நானு. இல்லை உதவி ஏதாவது சுத்தம் பண்றதுக்கு எல்லாம் மூட்டை கட்டுறதுக்கு ஏதாவது உதவி வேணாலும் கூப்பிடுங்க, நான் காலைல வரேன். இப்போ என்னால் பண்ண முடியாது, காலைல வரேன் நான். ஏய் சூர்யா, யார் இந்த பொண்ணு? ஃபங்க்ஷனுக்கு போறேன்னு சொல்லிட்டு போனேன், இப்ப நான் இந்த பொண்ணை கூட கூப்பிட்டு வந்திருக்கேன், யாருடா இவ?
அம்மா ரொம்ப ஷாக் ஆகாதம்மா. அங்க ஃபங்க்ஷனுக்கு போனல, அங்க வந்தவங்க தான் இவங்க. பொண்ணோட தோழி இவங்க. இவங்க வந்து வந்த இடத்துல அவங்களோட பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டாங்க. அவங்க ஊருக்கு போற கடைசி பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டாங்களாம். அதனால சரி வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலான்னு பார்த்தாங்க. வீட்டுக்கு ஃபோன் பண்ணலாம் பார்த்தா செல்லு சார்ஜர் இல்லை. ஆனால் நின்றுட்டு இருந்தாங்க. நான் தான் சரி எங்கள் வீடு பக்கத்தில் தாம்மா இருக்கு வான்னு சொல்லிட்டு கூட்டின்னு வந்திருக்கேம்மா. இவ செல்லுக்கு சார்ஜர் போட்டா அவங்க வீட்டுல இருந்து பேசி என்னான்ட்டு போயிடுவாமா.
ஓ அப்படியா சூர்யா, சரி சரி, மணி ஆகுது பாரு, சீக்கிரம் நீ போய் செல்லுக்கு சார்ஜர் போடு, உள்ள போ.
ஏமா, உன்னோட பேர் என்னம்மா? என்னோட பேர் பூமாரிங்க. என்னம்மா நீ இப்படி இருக்கிற? உன்னோட பஸ் கடைசி பஸ்ன்றது உனக்கு தெரியல. அதை நீ முன்கூட்டியே போயிட்டு பிடிச்சிருக்கலாம்ல. மணி இந்நேரம் ஆகுது, இப்ப வந்து போய் திரும்ப போகணும்ன்ற. என்னம்மா நீ போமா. சரி, நீ வேணா ஒண்ணு பண்ணு, ஃபோன் பண்ணி தகவலை சொல்லிடு வீட்டுக்கு. ஆனா நாளை காலையில வரேன் அப்படின்னு சொல்லிடுறியா? எங்க வீட்டுல கூட தங்கிக்கோ, பக்கத்துல ஒரு ரூம் ஃப்ரீயா தான் இருக்குது, அங்கதான் தங்கிட்டு போறியா? நைட்டு படுத்துக்கோ. நீ யாரை நினைச்சு பயப்படாத, நாங்க இருக்கிறோம் உனக்கு. என்ன அப்படி செய்யறியாமா? ஆ, இங்கேயே தங்குறதா? வீட்டுல என்ன தேடுவாங்களே, நான் போகணுமே. எங்கேயும் தங்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க எங்க வீட்டுல எங்க அம்மா. என்ன நேரம் வந்தாலும் வீட்டுக்கு வந்துடணும் சொல்லியிருக்காங்க எங்க அம்மா. திட்டுவாங்களே என்ன. நீங்க என்ன தங்கிட்டு போக சொல்றீங்க? ஏமா அப்படி பயப்படுற? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உங்க அம்மா கிட்ட கூட நான் பேசுறேன் போன்ல. என்ன, நீ நைட்டு இங்க தங்கிட்டு போய் இந்நேரம் நீ வெளியே போக கூடாது. செயின்ல வேற போட்டிருக்க, உன்னை பாதுகாப்பா யார் இட்டுன்னு போறது சொல்லு. என்ன இப்பயே மணி 10:15 ஆகி போச்சு. என்ன விடிஞ்சவனே போ, விடிஞ்சவனே உன்னை இட்டுன்னு போயிட்டு பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுருவான் என் பையன். நீ பஸ் ஏறி போயிடு. என்ன சொல்றத கேளு. சரி, நீங்க சொல்றதும் கரெக்டா தான் படுது. சரி, நான் என்னன்னு எங்க அம்மா கிட்ட பேசிக்கிறேன். ஆனா இப்ப எனக்கு நைட்டு துடுத்திக்க வேற துணி இல்லையே. துணி தானம்மா, அது என்ன அது ஒரு பெரிய விஷயமா? என்னோட பொண்ணோட ட்ரெஸ் கூட உனக்கு கரெக்டா தான் இருக்கும். இரு, என் பொண்ணை கூப்பிடுறேன். அவளோட ட்ரெஸ் எது உனக்கு கொஞ்சம் கரெக்டா இருக்குன்னு பார்த்து அதை போட்டுக்கோன்னா நைட்டு. ஆ சரிங்க ஆண்டி. என்னங்க என்னங்க, நம்ம பொண்ணை உள்ள அனுப்புங்களா, நான் கூப்பிட்டேனே. சரிம்மா, சாப்பிட்டியா இல்லையா அங்க ஃபங்க்ஷன்ல? இந்த இட்லி வேணா சாப்பிட்றியா? இல்ல ஆண்டி, இல்ல ஆண்டி, பரவாயில்ல. நான் அப்பதான் சாப்பிட்டாங்க, மண்டபத்துல சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லா இருக்கு, எனக்கு எதுவும் வேணாம். ஏமா, ஏன் என்ன கூப்பிட்டேன், என்ன விஷயம்? இந்த அக்காவுக்கு உன்னோட ட்ரெஸ்ல எது கொஞ்சம் அவங்களுக்கு கரெக்டா இருக்குன்னு பார்த்து உன்னோட ட்ரெஸ் ஒன்று கொடுக்குறியா அவங்களுக்கு, நைட்டு மாத்திக்க. ஆ, உள்ள போ, உள்ள போயிட்டு அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுவான், ட்ரெஸ் ஒன்று. ஹலோ அக்கா, உள்ள வாங்க. என்னோட ட்ரெஸ் கொஞ்சம் பெரிய ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் இருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு தரேன். அதுல எது உங்களுக்கு கரெக்டா சூட் ஆகுதுன்னு பார்த்து அதை போட்டுக்கோங்கன்னா. உள்ள வாங்க, எடுத்து தரேன்க்கா. ஆ சரி பாப்பா.